Dharisanam நேயர்கள் அனைவருக்கும் Sumathi ஸ்ரீயின் அன்பு வணக்கம். நான் உங்களுக்கு நிறைய பரிகாரங்கள், பரிகார தலங்கள், ஆன்மீக தகவல்கள்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இன்னைக்கு பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு கோவில் பற்றி சொல்ல போறேன். தமிழ்நாட்டில் நட்சத்திர கோவில்கள் நிறைய உண்டு. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பல கோவில்கள் உண்டு. இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த கோவிலுக்கு மட்டும்தான் போகணும் அப்படி கிடையாது. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பல கோவில்கள் தமிழ்நாட்டில் உண்டு. இன்னைக்கு பூசம் நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக போக வேண்டிய, வாழ்க்கையில் ஒரு முறையாவது தரிசனம் செய்ய வேண்டிய கோவிலை பத்தி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். poosam natchathiram குரு உச்சமாகக்கூடிய நட்சத்திரம். ரொம்ப நல்ல நட்சத்திரம் பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொடர்ந்து வேல் வழிபாடு செய்வது என்பது அவர்களுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த poosam natchathiram பிறந்தவர் தான் பரதன், ராமனுடைய தம்பி. ராமர் பிறந்தது புனர்பூசம் நட்சத்திரத்துல. poosam நட்சத்திரத்தில் தான் பரதன் பிறந்தான். பரதனுக்கு தான் ஆட்சி அப்படின்னு கைகேயி ஆட்சியை வாங்கிய போது கூட பரதன் அதை ஏத்துக்கல. பூச நட்சத்திரக்காரர்கள் அப்படிதான், நேர்மை, நீதி, நியாயம், குறுக்கு வழியில கிடைக்கிற எதுவும் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் குருவினுடைய குணம். அது குறுக்கு வழியில எதுவுமே வேணாம் என்று நினைக்கக்கூடியவர்கள் தான் பூச நட்சத்திரக்காரர்கள். உதாரணம் பரதன். பரதன் கிட்ட கைகேயி சொல்றா, இந்த ஆட்சி உனக்காக வாங்கினேன். பரதன் வேணான்னு சொல்லிட்டான். அம்மாவை திட்டினான், ரொம்ப வருத்தப்பட்டான். என் அண்ணனுக்கு தான் இந்த ஆட்சி அப்படின்னா. அதனால கம்பன் அவனே மனமுருகி பாடுனா, எண்ணில் கோடி ராமர்கள் எனினும் அண்ணல் நின் அருளுக்கு அருகு ஆவரோ. கம்ப ராமாயணம், ராமாயணம் அப்படின்றது ராமனை பாட்டுடை தலைவனாக கொண்ட காப்பியம். ஆனா கம்பன் என்ன சொல்றான், என்ன பெரிய ராமன், என்ன பெரிய ராமன், ஆயிரம் கோடி ராமன் வந்தாலும் ஒரு பரதனுக்கு ஈடாகுமான்னு கம்பன் பாடுறான். எண்ணில் கோடி ராமர்கள் எனினும் அண்ணல் நின் அருளுக்கு அருகு ஆவரோ, புண்ணியம் என்னும் நின் உயிர் போயினால் மண்ணும் விண்ணும் உயிர்களும் வாழுமோ என்று கம்பன் பாடிய பரதனுடைய நட்சத்திரம் poosam natchathiram. இந்த பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஏதாவது ஒரு poosam natchathiram வருகிற அன்றைக்கு, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வருகிற அன்றைக்கு கும்பகோணம் பக்கத்துல இருக்கக்கூடிய திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் கோவிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும். அம்பிகை பசு வடிவில் பூஜைத்த தலம் அந்த ஸ்தலம், ரொம்ப அற்புதமான ஸ்தலம். சிவபெருமானுக்கு கோமுக்தீஸ்வரர், மாசிலாமணிநாதர், அனைத்தெழுந்தநாதர், இப்படியெல்லாம் அருமையான பெயர்கள் உண்டு. திருமூலரினுடைய ஜீவ சமாதி உள்ள கோவில் அந்த கோவில். அங்க உள்ள படர் அரசு மரத்தடியில் இருந்துதான் திருமூலர் ஆண்டுக்கு ஒரு பாடலாக மூவாயிரம் திருமந்திரம் பாடல்களை பாடினார். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பூசம் நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது ஒரு பூசம் natchathiram வரக்கூடிய நாளில், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய நாளில், நீங்கள் பிறந்த பூச natchathiram வரக்கூடிய நாளில் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யுங்கள். ரொம்ப அழகா நம்முடைய தேவார பதிகம் பாடுகிறது. மஞ்சனே மணியும் மானாய் மரகத திரளும் மானாய் நெஞ்சுளே புகுந்து நின்று நினைத்தரு நிகழ்வினானே துஞ்சும் போதும் வந்து துணை எனக்கு ஆகி நின்று அஞ்சல் என்று அருள வேண்டும் ஆவடுதுறையில் உளானே என்று நம்முடைய தேவார பதிகம். எப்பவுமே எனக்கு துணையா நீ இருக்கணும், எனக்கு பயம் வருகிற போது, நான் தூக்கத்துல இருக்கிற போதும் கூட எனக்கு துணையா இருந்து நான் இருக்கிறேன், நீ பயப்படாத என்று நீ சொல்ல வேண்டும் என்று நம்முடைய தேவார பதிகம் போற்றி பாடுகிற அற்புதமான திருத்தலம் திருவாவடுதுறை கோமுக்தீஸ்வரர் கோயில். பொதுவாகவே நாங்கள் பரிகாரம்லாம் சொல்லும்போது பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அரச மர வழிபாடெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். இங்கே இருக்கக்கூடிய அரச மரம் ரொம்ப விசேஷமானது, படர் அரச மரம். poosam natchathiram பிறந்தவர்கள் உங்களுக்கு வாய்ப்பும் நேரமும் கிடைக்கிற போது ஒரு poosam natchathiram அன்றைக்கு போய் கோமுக்தீஸ்வரரை வழிபாடு செய்யுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும். மீண்டும் சந்திக்கலாம். அனைவருக்கும் அன்புடன் Sumathi sri.
Dim dum da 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 dim da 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 o da ni da da ni da na di da na na o da ni da da ni da na di da na.